கருத்து வேறுபாட்டால் இணைந்து நடிப்பதை தவிர்த்த நாகேஷ் மனோரமா ஜோடி எம்ஜிஆர் தவிர்த்து சுமூகமாக தீர்த்து வைத்தார். இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதாவது நாகேஷ் சார் வந்து சினிமா மேலே உள்ள ஆர்வத்தினால அவர் வந்து அரசு பணியில் வேலை செஞ்சுட்டு இருந்தார். பட் அந்த வேலையெல்லாம் எழுதி கொடுத்துட்டு வேணாம், நான் சினிமாவில் தான் நடிக்க போகிறேன்ட்டு தீர்க்கமாக முடிவு பண்ணி உள்ளே வந்து ஒரு கலக்கு கலக்கினார். காமெடியில் மட்டும் இல்லை, குணச்சித்திர நடிகராகவும் வந்து ஒரு கலக்கு கலக்கினார். அதே மாதிரி தான் மனோரமா மேடமும் வந்து நாகேஷ் சார் வந்து ஒரு மேல் காமெடியன், அதை மாதிரி அந்த டைம்லேயே வந்து மேல் காமெடினுக்கு டஃப் கொடுத்து கலக்கினவங்க யாருன்னா வந்து Manorama madam. Not only comedy, எல்லாத்துலேயும் அவங்களும் ஒரு குணச்சித்திர நடிகையில் வந்து வல்லவர். இதை நான் சொல்லி வந்து உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ ரெண்டு பேருமே வந்து ஒன்றா சேர்ந்து நிறைய படத்தில் வந்து ஜோடியாக நடிப்பாங்க. அந்த மேக்ஸிமம் கான்செப்ட் எந்த மாதிரி இருக்கும்னா, நாகேஷ் சார் வந்து ஆரம்பத்தில் வந்து அப்படியே லவ்லாம் ப்ரொபோஸ் பண்ணார் மனோரமா மேடம்க்கு. பட் அவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க. ஸோ ரொம்ப இழுக்கடிப்பாங்க. கிளைமேக்ஸில் வந்துட்டு அப்புறமா அவரோட நா காதலை ஏற்றுக்கிட்டு ரெண்டு பேரும் ஒன்று சேர்ற மாதிரி தான் அந்த காமெடி கான்செப்ட் மேக்ஸிமம் படத்தில் வந்து அப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு நடுவில் அவர் நடக்கிற பிளேல தான் வந்து காமெடியை வந்து அவங்க புகுத்துவாங்க. அதுவும் நிறைய படத்தில் ஒர்க் அவுட் ஆயிருக்கும். பட் ஒரு காலகட்டத்துக்கு மேலே ரெண்டு பேருமே வந்து ஒரு முடிவுக்கு வந்திருந்தாங்க. ஏன்னா நம்ம நிறைய படத்தில் நடிக்கிறோம், நம்ம ரெண்டு பேருக்கு வந்து நிறைய படத்தில் வந்து வாய்ப்பு கொடுக்குறாங்க. சொல்ல போனால் சார் எம்ஜிஆர் ஐயா படங்கள்லேயே வந்து நம்ம நிறைய படங்களை நடிச்சிட்டு இருக்கோம். பட் ஹீரோ ஹீரோயினுக்கு இவங்களுக்குலாம் வந்து சம்பளத்தை ஏற்றி தர மாதிரி நம்ம ரெண்டு பேருக்கு தரவே மாட்டாங்க. வருஷத்துக்கு சொல்ல போனால் ஒரு வருஷத்துல வந்து நிறைய படங்களை நடிக்கிறோம், பட் சேம் சேலரியாக வாங்கிட்டு இருக்கோம். அதனால வந்து இனிமேல் சம்பளத்தை ஏற்றி கொடுத்தா மட்டும் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து பணிபுரிவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி நாகேஷ் சார் சொன்னதுனால மனோரமா மேடம் ஓகே சொல்லியிருந்தாங்க. பட் ஒரு காலகட்டத்துக்கு மேலே வந்து குறிப்பிட்ட பேனருக்கு வந்து நம்ம போயிட்டு பண்ண வேணாம், சம்பள உயர்வு தந்தா மட்டும் பண்ணலாம்னு சொல்லியிருந்தாரு பார்த்தீங்களா. அதே பேனர்ல போயிட்டு நாகேஷ் சார் மட்டும் நடிச்சிட்டாரு. மனோரமா மேடம் வந்து அது தெரிஞ்சு ரொம்ப கோவப்பட்டாங்க. என்ன இது, இவர் தானே சொன்னாரு, பட் இப்போ இவரே போயிட்டு அந்த பேனர்ல நடிச்சிட்டாரு அப்படின்ட்டு. ஸோ அப்புறமா சில ஆண்டுகள் வந்து ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து நடிக்கிறதே வந்து தவிர்த்துட்டாங்க. ஸோ இந்த விஷயம் எம்ஜிஆர் ஐயாவோட காதுக்கு போகுது. ஸோ ஒரு காலகட்டத்துக்கு மேலே ஐயோ இது தப்பாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொடியூசர் கிட்ட பேசி மனோரமா மேடத்தோட சேலரியும் ஏற்றி கொடுத்து ரெண்டு பேரையும் ஒன்றா சேர்ந்து நடிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் நிறைய படங்களை ஒன்றா சேர்ந்து நடிச்சாங்க. இதுல எம்ஜிஆர் ஐயாவும் பாராட்டணும். ஏன்னா வந்து ரெண்டு பேருமே நல்லவங்க. பட் அந்த கருத்து வேறுபாட்டினால வந்து ரெண்டு பேரையும் வந்து திரையுலகம் வந்து இழந்துட்டு இருக்கு. அந்த காம்பினேஷன் வந்து ஒரு சூப்பரான காம்பினேஷன் இல்லையா? இப்போ எம்ஜிஆர் ஐயா டிஎம்எஸ் காம்பினேஷன் வந்து சூப்பரான ஒரு காம்பினேஷன். அது மாதிரி நாகேஷ் ஐயா மனோரமா மேடமோட காம்பினேஷன்னா அது ஒரு சூப்பரான காம்பினேஷன். சிவாஜி சார் பீம்சிங்கோட காம்பினேஷன் அது ஒரு தனி காம்பினேஷன். அந்த காம்பினேஷனை பிரிஞ்சா நல்லா இருக்குமா சொல்லுங்க? நாகேஷ் சார் மனோரமா மேடம் பிரிஞ்சிருந்தாங்க. அவங்க காம்பினேஷன் ஒன்று சார் ஒரு நிறைய நாள் வந்து போயிட்டு இருக்கு அப்படின்றது தெரிஞ்சு எம்ஜிஆர் ஐயா வந்து தலையிட்டு வச்சது வந்து ஒரு நைஸ் கெஸ்ட். ஸோ இன்னைக்கு நான் கொண்டு வந்த சினிமா இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வேற ஒரு சினிமா இன்ஃபர்மேஷன் வந்து சந்திக்கிறேன். வீடியோ பார்த்தா மட்டும் போதுமா? பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க.